அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் மிகவும் புகழ்பெற்ற திருத்தலங்களில் ஒன்றான திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் பக்கத்தில் தற்போது புதிதாக ஒரு பேருந்து நிலையம் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது, எப்போது அது வந்து திறப்பு விழாவிற்கு வரப்போகிறது என்பது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். நம்மளோட சேனலில் Panjappur bus stand, Panjappur Tidel Park, Olympic பயிற்சி மையம், Jallikattu stadium, Panjappur omni bus stand எந்த இடத்தில் அமைகிறது, அதனோட கட்டுமான பணிகள் எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இப்படி நிறைய வீடியோக்கள் இதுக்கு முன்னாடி இருக்குது. நிறைய ஒரு சிலர் வந்து பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க அதையும் வந்து பாருங்க. நம்ம இன்னும் கூடிய விரைவில், அதாவது அடுத்த வீடியோவாக நம்ம வந்து பஞ்சப்பூர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்திலே வந்து பார்த்தோம்னா ஆம்னி பஸ் ஸ்டாண்டும் அதுக்கான ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கான வேலைகள் வந்து தற்போது கட்டுமான பணிகள் வந்து இறுதிக்கட்ட வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து திருச்சியின் முக்கிய நகரமான கோவில் நகரம், அதாவது திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவில் பக்கத்துல இன்னும் அந்த ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலே வந்து பார்த்தோம்னா புதிதாக ஒரு பேருந்து நிலையம் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த இடத்துல வந்து ஒரு பேருந்து நிலையம், அதாவது தற்காலிக பேருந்து நிலையம் மாதிரி தான் இந்த இடத்துல வந்து இயங்கி கொண்டிருந்தது. இந்த இடத்துல தான் அரசு பேருந்து, தனியார் பேருந்து எல்லாமே பயணிகளை வந்து ஏற்றக்கூடிய இடம், இறக்கிவிடக்கூடிய இடம் இந்த இடம் தான். இந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதனால ஸ்ரீரங்கத்திற்கு என தனியாக ஒரு பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்று நீண்ட வருட கோரிக்கையை ஏற்று அரசு வந்து தற்போது ராஜகோபுரம் பக்கத்திலேயே மிக பிரம்மாண்டமாக ஒரு பேருந்து நிலையமாக 1 ஏக்கர் பரப்பளவில் புதிதாக ஒரு பேருந்து நிலையம் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அது வந்து எந்த நிலையில் இருக்கிறது, எப்போது அந்த பேருந்து நிலையம் திறப்பு விழா செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்போகிறது என்பது பற்றிய தகவல்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோவில் ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல அரசு மருத்துவமனைக்கு எதிர்புறத்துல தான் இந்த ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. 1 ஏக்கர் பரப்பளவுல சுமார் 11 கோடி மதிப்பீட்டில் இந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. தரைதளத்துல மட்டும் ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 8 பேருந்துகள் நிற்கக்கூடிய வகையில இந்த பேருந்து நிலையமானது மிக பிரம்மாண்டமாக இந்த பகுதியிலே வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கத்துல புதிதாக அந்த பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது கரெக்டா இந்த மெயின் ரோடு இருக்கு பாருங்க. இந்த மெயின் ரோட்ல அப்படியே லெஃப்ட் சைட்ல தான் வந்து அரசு மருத்துவமனை இருக்கு. அப்படியே ரைட் சைட்ல வந்து பார்த்தோம்னா இந்த புதிய பேருந்து நிலையமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. தரைதளம் மற்றும் முதல் தளம் என 2 தளங்களாக இந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. தரைதளத்துல மட்டும்தான் பேருந்துகள் வந்து நிற்கக்கூடிய வகையிலும், ஒரே நேரத்துல 8 பேருந்துகள் நிற்கக்கூடிய வகையிலும், மேலே வந்து கடைகள் மற்றும் அலுவலகங்களும் அமைக்கக்கூடிய வகையில இந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோல பயணிகள் ஓய்வறை, சுகாதார வளாகம், இப்படி நிறைய வசதிகளோட இந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஸ்ரீரங்கம் பகுதி மக்கள் மட்டுமல்லாது ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு வந்து செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களும் எதிர்பார்த்த ஒரு திட்டம் இந்த ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான திட்டம். தற்போது அந்த திட்டம் வந்து நிறைவேறி இருக்கிறது. அதனால இந்த பகுதி மக்கள் மற்றும் இந்த ரங்கநாத சுவாமி திருக்கோவிலுக்கு வந்து சென்ற அனைவருக்குமே ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் இந்த புதிய பேருந்து நிலையம். ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலையத்திற்கு டிசம்பர் 2023 அடிக்கல் நாட்டப்பட்டது. ஜனவரி 2024 அதற்கான கட்டுமான பணிகள் வந்து துவங்கியது. தற்போது அதனுடைய வேலைகள் கிட்டத்தட்ட ஒரு 80% வேலைகள் வந்து நிறைவு பெற்றதை நம்ம வந்து பார்த்தோம். இந்த ஆண்டு இறுதிக்குள்ள, அதாவது 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள்ள இந்த பேருந்து நிலையத்தோட கட்டுமான பணிகள் வந்து நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டிற்கும் வரவிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் நம்ம திருச்சி ஸ்ரீரங்க ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்க, எந்த ஆண்டு நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் வந்திருக்கிறீங்க, நீங்கள் பார்த்த அந்த காலகட்டங்களில் திருச்சி ஸ்ரீரங்கத்தோட அந்த பகுதி எப்படி இருந்தது, தற்போது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.